அப்ப அப்படிப்பட்ட நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு, எவ்வளவு குடும்பங்கள்ல இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ஒத்து போகக்கூடிய உள்ளமை இருக்கிறதே குடும்பத்தை குதூகலமாக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. அப்ப அந்த ஒரு தன்மை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுக்கும் உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் மத்தியிலே ஒரு இணை பிரியாத ஒரு இணக்கத்தை உண்டாக்கியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் செய்த தியாகங்கள்ல பெரிய தியாகம் என்னன்னு சொன்னா, அவர்கள் அடிமைகளை வாங்கி உரிமையிடுவாங்க. பிலால் ரலியல்லாஹு அவர்கள் போன்ற அடிமைகள் மிகப்பெரிய சித்திரவதைக்கு உள்ளான போது அவர்களை வாங்கி உரிமையிட்டார்கள். அந்த நேரத்தில் அவங்களுடைய தந்தை இஸ்லாத்துக்கு வரல, அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு பிற்காலத்துல முஸ்லீம் ஆயிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, அபூபக்கரே உனக்கு என்ன அறிவில்லையா, உனக்கு என்ன அறிவில்லையா, ஏன் இந்த மாதிரி கருப்பு அடிமைகளை பார்த்து வாங்கி உரிமையிடுற? யாரையாவது நல்ல ஆளை பார்த்து வாங்கி உரிமையிட்டேன்னு சொன்னா உன்னுடைய வாழ்க்கையில தேவைப்படும், ஏதாவது ஒரு வகையில உனக்கு பிரயோஜனமா இருக்கும், ஒண்ணுக்கு ஆகாதவங்களெல்லாம் வாங்கி உரிமையிடுறியே. அவங்க சொன்னாங்க, இவங்க ஒண்ணுக்கும் ஆகாதவங்க இல்லை, முஸ்லீம்கள். இந்த முஸ்லீம்கள் அந்தஸ்தால் மிக குறைந்தவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே மிக நெருக்கத்தை உடையவர்கள். எனவே இவர்களை வாங்கி உரிமையிடுவதன் மூலமாக நான் நரகத்தை விட்டும் உரிமை பெறுவதற்கு நான் நான் ஆசைப்படுகிறேன் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். தந்தை அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், மனைவி என்ன செய்யல, எதிர்ப்பு தெரிவிக்கல. அதான் அவர்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பெரிய பாக்கியம். எனவே கண்ணியமானவர்களே, அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கையிலே செய்த பெரும் பெரும் தியாகங்களுக்கு பெரிய தூண்டுகோலாக இருந்தவர்கள் யார் என்று சொன்னால் அவருடைய மனைவி உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு பெண்மணி என்று சொல்லுகிற போது அவர்களுடைய அந்த சிறப்புக்கு இவர்களும் இலக்கணமாகிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, ஹிஜ்ரத் செஞ்சு முடிச்சதுக்கு பின்னால அவங்களை எல்லாம் கூட்டிட்டு போறதுக்காக ஆள் அனுப்புறாங்க. ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அபூ ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அடிமையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப நபி அவர்கள் அனுப்பி வைத்த ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த அபூ ஆமீர் ரலியல்லாஹு அவர்களும் ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்து மக்காவில் நுழைஞ்சி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள்கள் ஃபாத்திமா, உம்மு குல்சும் இவங்களை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு, அதே போல அவர்களுடைய மனைவியாக இருந்த சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அந்த நேரத்தில் கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, அதுக்கு பின்னால அதே போல அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, அதே போல அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, அதே போல அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மனைவி உம்மு ருமான், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹுமா, இந்த ரெண்டு பேரை, அதே போல அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு என்ன செய்யறாங்க, மதீனாவுக்கு போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. இல்லற வாழ்க்கையை ஆரம்பிக்கலையே தவிர கல்யாணம் நடந்துருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இறந்ததுக்கு பின்னால் நபி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய இழப்பை சந்திக்கிறார்கள். அதன் காரணத்தினால் வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இல்லாம என்ன செய்யறாங்க, மக்கா நகரத்துல ஒரு சோகமான நிலைமையில சுற்றி திரிகிறார்கள். இந்த நேரத்துல தான் ஹவுலா பின்த் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்களிடத்துல வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்க ஏன் இவ்வளவு சோகமா இருக்கிறீங்க? உங்களை மாதிரி சேவகர்கள் இப்படி ஒரு சோகத்தை சந்திக்க கூடாது. நீங்க உற்சாகத்தோடு புத்துணர்ச்சியோடு சேவைகளை தொடரணும்னு சொன்னா உங்களுக்கு தேவை இன்னொரு கல்யாணம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெண்ணே சொல்றாங்க.
உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சரி நான் ஏத்துக்கிறேன், யாராவது பெண் இருக்காங்களா? நபி ஸ- அவங்க கவுலா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு கன்னி பெண் வேணுமா அல்லது வேற ஏதாவது வாழ்ந்து முடித்த ஒரு பெண் வேணுமா என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவா இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே ரெண்டு பேருக்கு நான் பேசுறேன் என்று சொல்லி சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வாழ்ந்து முடித்தவர்கள், வாழ்ந்து அவர்கள் அஹ், விதவை பெண்ணாக இருந்தார்கள். அதே போல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு போறாங்க. போய் இந்த அம்மையாரை சந்திக்கிறாங்க, உம்மு ருமான் உம்மு ருமானை சந்திக்கிறாங்க. நான் நபியிடத்திலிருந்து தூதாக வந்திருக்கிறேன், உங்க மகளை ந- நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க, கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா அவ்வளவு அ, என்ன செய்றாங்க, திருப்தி படுறாங்க, அவ்வளவு பிரியப்படுறாங்க. என்னுடைய நபி என்னுடைய குடும்பத்துல ஒரு பங்காளரா மாறுறாங்களா, ஒரு அதாவது மணமகனா வர்றாங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனாலும் என்னுடைய கணவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு பெண்மணி மனசு வைக்கலன்னு சொன்னா அந்த கல்யாணம் நடந்திருக்குமா? அந்த நேரத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வயது ஆறு வயசு தான். இந்த நேரத்துல யோசிக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப நபி அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வளர்ப்பை பற்றி பேசுவார்கள். நல்ல முறையில வளங்க, நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க, நல்ல கல்வியை கத்துக் கொடுங்க, இப்படி சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் அந்த எதிர்பார்ப்போடு செய்யப்பட்ட விஷயம் அல்ல. ஒரு குடும்பத்துக்கு வரும்போது அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதையெல்லாம் பார்க்கணுங்கிறது நம்முடைய தன்மை. அப்ப அந்த அடிப்படையில் நபி அவர்களுடைய ஆசைக்கு உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா முழு சம்மதம் தெரிவிக்கிறார்கள். தங்களுடைய கணவர் அபூபக்கர் வந்த உடனே விஷயத்தை சொல்றாங்க, ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு, நபி அவர்கள் நம்முடைய மகளை திருமணம் பேசி பேசியிருக்கிறாங்க அப்படின்ற உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல, உடனே சொன்னாங்க, ஆனா ஆனா எனக்கு விருப்பம் தான், ஆனா அபூபக்கர் அபூபக்கராகிய நானும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சகோதரர்களாயிற்று, கல்யாணம் பண்ண முடியுமா, சகோதரருடைய மகளை கல்யாணம் பண்ண முடியுமான்னு கேட்கிறாங்க. அப்ப நபி அவர்கள் ஒரு முஸ்லிமான சகோதரன் என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அந்த வார்த்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளத்துல எப்படி வந்துருச்சுன்னு சொன்னா, ஒன்று ஒன்றாக பிறந்த சகோதரர்களை போன்ற ஒரு உள்ளமையை உண்டாக்கிருச்சு. அதனால கேட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இப்படி நீங்க பேசுனதாக கேள்விப்பட்டேன், என்னுடைய மகளை நான் தர்றதுக்கு முழு சம்மதம், ஆனா நீங்க என்னுடைய சகோதரர் தானே, எப்படி நான் தர முடியும் அப்படின்னு கேட்டாங்க. இஸ்லாத்தின் சகோதரர் என்பது வேறு, ஒன்னா பிறந்ததினுடைய கூட பிறந்த சகோதரத்துவம் என்பது வேறு என்பதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொன்னதுக்கு பின்னாலே கல்யாணம் உடனே உடனே நடக்குது. இதுல வந்து எந்த விதமான ஒரு அதாவது மன ஊசலாட்டங்களும் இருக்கவில்லை. அந்த அபூபக்கருக்கோ உம்மு ருமான் இந்த ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ரெண்டு பேருக்கும் எந்த விதமான அதாவது எதிர்ப்பும் இருக்கவில்லை. மன திருப்தியோடு அதை என்ன செய்யறாங்க, ஏத்துக்கிறாங்க. அந்த அடிப்படையில் கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துக்கு முழு சம்மதம் தெரிவித்தவர்கள் யார் என்று சொன்னால் உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா. அப்ப அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூட்டிக்கிட்டு கூட்டிகிட்டு போறாங்க. ஒரு கோவேறு கழுதையின் மீது தான் என்ன செய்யறாங்க, போய்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு ஒட்டகத்தின் மீது என்று சொல்லப்படுகிறது. போறாங்க. போகும்போது ஒரு இடத்துல போகும்போது ஒட்டகம் என்ன செய்யுது, நிலை தடுமாறி மிக மிகப்பெரிய அதாவது வெறி பிடிச்ச மாதிரி என்ன செய்யுது, துள்ளி குதிக்குது. துள்ளி குதிச்ச உடனே உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அந்த ஒட்டகத்து மேல உட்கார்ந்திருக்கிறாங்க. துள்ளி குதிச்சு பாஞ்ச உடனே ரெண்டு பேரும் தூக்கி எறியப்படுறாங்க. போய் பள்ளத்துல போய் விழுந்துடுறாங்க. விழுந்த அடுத்த கணம் தன்னை பத்தி நினைக்கல. யாரு? உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா தன்னை பத்தி நினைக்கல, தன்னுடைய மகளை நினைக்கிறாங்க. சொன்னாங்க, வா பின்தா, என் மகளே, வா அரூசா, புதிய மணமகளே அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், மணமகளா இருக்கக்கூடிய என்னுடைய மகளை கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட சேர்க்கணுமே, அப்படி இருக்கும்போது என் மகளுக்கு என்ன வந்துச்சோ அப்படின்னு கத்துறாங்க. தன்னை பத்தி நினைக்கல, தன் மீது உள்ள காயத்தை பத்தியோ தான் கீழே விழுந்ததை பத்தியோ அவங்க நினைக்கல. நினைக்காம என்ன செய்யறாங்க? வா பின்தா, என் மகளே, வா அரூசா, என்னுடைய மணமகளே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. எந்திரிச்சு பார்த்தா ஒண்ணும் ஆகல. அந்த ஒட்டகத்தை உடனே பக்கத்துல இருந்த அபூ ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு பிடிச்சு என்ன செய்யறாங்க, அந்த கடிவாளத்தை பிடிச்சி இருக்க உடனே அந்த ஒட்டகம் அமைதியாயிருச்சு. அப்போ இடையில ஏற்பட்ட இந்த விபரீதத்தினுடைய சமயத்தில் கூட தன் மகளை ரசூலுல்லாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோமே, அந்த மகளை கொண்டு போய் சரியான முறையில ரசூலுல்லாட்ட கொண்டு போய் சேர்க்கணுமே அப்படிங்கிற எண்ணத்துல சத்தம் போடுறாங்க பத்தீங்களா? அப்போ ஒரு தாயினுடைய உள்ளம் தன்னுடைய மகளை பத்தி எப்படி நினைக்கல அப்படின்னு சொன்னா, என் மகள் அப்படிங்கிறத மட்டும் நினைக்கல, ரசூலுல்லாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், என்னுடைய மகளை கொண்டு போய் சேர்க்கணும், என்னுடைய மகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழணும், அந்த பாக்கியம் இல்லாம போயிருமோ அப்படிங்கிற ஒரு மனத்தாபம் அவர்களுடைய உள்ளத்துல ஒரு பெரிய ஆதங்கத்தை உண்டாக்குதுன்னு சொன்னா, இந்த திருமணத்தின் மீது அந்த அன்னையார் எவ்வளவு அன்பு வைத்திருப்பார்கள், எவ்வளவு பாசத்தை பொழிந்திருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு எண்ணத்திற்குரியவர்களாகத்தான் உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். ஒரு தடவை உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல உட்கார்ந்து இருக்கும் போது சொல்றாங்க, யாராவது உங்களிலே இரண்டு பேருடைய உணவு உடையவர்களாக இருந்தால் நான்கு பேரை கூட்டிட்டு போங்க. ஒரு ஒரு ஊர்ல இருந்து ஒரு பெரிய கூட்டம், ஏழைகளுடைய கூட்டம் வந்திருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உங்க வீட்டுல ரெண்டு பேர் ரெண்டு பேருக்குள்ள உணவு இருந்துச்சுன்னு சொன்னா ரெண்டு பேர் நாலு பேரை கூட்டிட்டு போங்க. இந்த ரெண்டு பேருடைய உணவை வச்சு நாலு பேருக்கு சாப்பிட கொடுங்க. நாலு பேருடைய உணவு இருந்துச்சாக்கு எட்டு பேரை கூட்டிட்டு போங்க இப்படின்னு என்ன செய்யறாங்க, அறிவிப்பு செய்யறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு எட்டு சஹாபாக்களை கூட்டிட்டு போறாங்க தன்னுடைய வீட்டுக்கு அனுப்பி, தன்னுடைய வீட்டுக்கு அனுப்பி அப்துல் ரஹ்மான்ட்ட சொல்லி அனுப்புறாங்க, வீட்டுல இருக்கக்கூடிய உணவை இவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்க சொல்லணும். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரியும், நிச்சயமா நம்ம வீட்டுல அவ்வளோ போதுமான உணவு இல்லை, நாலு பேருக்குள்ள உணவு மட்டும்தான் இருக்கு, சரி இப்ப எட்டு பேர் போறாங்க சேர்த்து சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி அனுப்புறாங்க, என்னை எதிர்பார்க்காத, போன உடனே சாப்பாடை வை, விருந்தாளிகளுக்கு முதல்ல சாப்பாடை கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க, அம்மாட்ட சொல்றாங்க விஷயத்த, என்னப்பா வாப்பாவுக்கு தானே சாப்பாடு இருக்கு, நம்ம வீட்டுல ஒண்ணும் இல்லையே, பரவாயில்லை விருந்தாளியை கவனிப்போம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய விருந்தாளி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கிறாங்க.
உணவு எடுத்து வைக்கப்படுது. உணவு எடுத்து வைக்கப்பட்ட உடனே அந்த விருந்தாளிகள் சாப்பிடலை, நாங்கள் சாப்பிட முடியாது, அபூபக்கர் வந்தாதான் அவங்களோட சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்களுடைய உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளோ சொல்றாங்க, அவங்க வர்றதுக்கு லேட் ஆகும், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்றாங்க, ஆனா கேட்கல, சாப்பிடவே இல்லை, சாப்பிட்றத மறுத்துடுறாங்க. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆள் அனுப்புறாங்க, உடனே வாங்க விருந்தாளியை சாப்பிட மறுக்கிறாங்க. வந்த வேகத்துல சரியான கோவம், விருந்தாளியை உங்களுக்குலாம் கவனிக்க தெரியாது, என்னையே எதிர்பார்க்குறீங்க, நான் தான் வரமாட்டேன்னு சொன்னேன்ல அப்படின்னு தாறுமாறா சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டோன்னு நாங்கள் என்னங்க செய்யறது, விருந்தாளியே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நீங்க பரக்கத்தா உட்காந்து சாப்பிட்டாதான் உங்க கூட சாப்பிடுவேங்கிறாங்க. அப்படிங்கும்போது நான் இப்போ சாப்பாடு பத்தாது என்ன பண்றது, பரவாயில்லை இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணுங்க. சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. விருந்தாளிகளும் சொன்னாங்க, நாங்கள் தான் சொன்னோம், நீங்க வராம நாங்கள் சாப்பிட மாட்டோம், நாங்கள் தான் சொன்னோம், நீங்க இல்லாம நாங்கள் சாப்பிட முடியாது, எவ்வளவு பெரிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அபூபக்கருடைய வீட்டுல விருந்து கிடைக்குன்னு சொன்னா அபூபக்கர் இல்லாம நாங்க சாப்பிடுவோமா, அந்த பரக்கத்து எங்களுக்கு கிடைக்காம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அபூபக்கர் எல்லாத்துல உட்காந்து சாப்பிடுறாங்க, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு, எவ்வளவு சாப்பாடு வைக்கப்பட்டுச்சோ அப்படியே இருக்கு, எவ்வளவு சாப்பாடு வைக்கப்பட்டதோ அப்படியே இருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க, உம்மு ருமான் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, உம்மு ருமான் என்னாச்சு, சாப்பாடு இல்லை சாப்பாடு இல்லைன்னா இவ்வளவு இருக்குது அப்படின்னாங்க. என்னங்க செய்யறது, நாலு பேருக்கு உள்ள உணவு தான் இருந்துச்சு, நான் அதனால தான் பயந்து உங்களுக்கு சாப்பாடு வேணாம்னு நினைச்சேன், இங்க பார்த்தா அப்படியே இருக்குது, இது அல்லாஹ் கொடுத்த நமக்கு நியாமத் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அதை எடுத்துக்கிட்டு போறாங்க. நபி சொன்னாங்க, இது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பரக்கத் அப்படின்னு சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, அப்போ ஒரு பெண்மணியினுடைய உள்ளமை தாராளமயமாக இருந்தால் குடும்பம் விசாலமாக இருக்கும், குடும்பம் பரக்கத்தாக இருக்கும். பெருந்தன்மை என்பது பெருந்தன்மை என்பது வாழ்க்கையை சிறப்பாக்கும் என்பதற்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வணக்க வழிபாடுகள் இருக்கிறதே எந்த அளவிற்கு இருந்தது என்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், நான் மார்க்கத்தை கத்துக்கிட்டதே, நான் மார்க்கத்தை விளங்கி கொண்டதே என்னுடைய தாய் தந்தையர் இருவரினுடைய வணக்கத்தின் மூலமாகத்தான் சொல்றாங்க. என்னுடைய தாய் தந்தையருடைய இருவரின் வணக்கத்தின் மூலமாகத்தான். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காலத்தினுடைய மக்களுக்கு தோதுவானது, பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், அந்த பெண்ணை நல்லா படிக்க வச்சோம், வேலை வாங்கி கொடுத்தோம், வேலைக்கெல்லாம் போறாங்க. இன்னைக்கு அப்படித்தானே இங்க நடக்குது, வேலைக்கெல்லாம் போறாங்க, போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு பின்னால உண்மையான பெற்றோர்களா இருந்தா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஏதாவது மாப்பிள்ளை வீட்டுல அப்படி இப்படின்னு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னா மகளை தனியா கூப்பிட்டு, ஏமா புதுசா போன குடும்பத்துல அப்படி இப்படின்னு இருக்கதான் செய்யும், மாமியார் மாமனார்லாம் ஒரு மாதிரி தான் இருப்பாங்க, கொஞ்சம் சகிச்சு போமா, பொறுமையா இருக்கணும், அப்பதான் உன்னுடைய வாழ்க்கை பின்னால நல்லா இருக்கும் அப்படின்னு உபதேசம் பண்ணணும். இன்னைக்கு அந்த உபதேசமே இல்லாம போச்சு. எங்கேயா இருக்கட்டும், இந்த ஊரா இருக்கட்டும், வேற எந்த ஊரா இருக்கட்டும், இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னா தன் மகளினுடைய அபாரமான திருப்தியின் மீது அவர்கள் நம்பிக்கை வைக்கிறார்கள். அவ வளைக்கிறா, சம்பாதிக்க சம்பாதிக்கிறா, அவளுக்கு திறமை இருக்கு, மாப்பிள்ளை இல்லாட்டி என்ன, நல்லா வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, பணங்காசு வருவது என்பதும் இல்லற வாழ்க்கை என்பதும் வேறு வேறு.
பணங்காசை கொண்டு இல்லற வாழ்க்கை அமைத்துக் கொள்ள முடியாது. இல்லற வாழ்க்கை அந்த கணவனோடு வாழ்ந்தாதான் வாழ முடியும். இப்படி இருக்கும்போது பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? சமாதானத்தை பண்ணணும், சமாதானம் உண்டாக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படித்தான் சொல்லணும், நீ பொறுமையாயிருமா, பொறுமையாயிருமா, பொறுமையாயிரு, இப்படித்தான் சொல்லணும். நபி அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், இப்படித்தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு என்னாச்சு? அதுக்கு நேர் மாற்றமாக ஆயிடுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு மனைவியாகிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது இட்டு கட்டப்பட்ட சம்பவம் நம்மெல்லாம் பார்க்கிறோம். இட்டு கட்டப்பட்ட சமயத்துல உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்றாங்க, உன்னுடைய தாயினுடைய வீட்டுக்கு போயிரு, அல்லாஹ்வுடைய மறு உத்தரவு வர்ற வரைக்கும் நீ பொறுமையாயிரு அப்படிங்கிறாங்க. போயிடுறாங்க. ஒரு அன்சாரி பெண்மணி வர்றாங்க. ஊரெல்லாம் இந்த மாதிரி பேசிக்கிறாங்கிற வார்த்தையை சொன்ன உடனே இந்த வார்த்தையை கேட்டுட்டு மயங்கி விழுந்துட்டாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. எழுந்து பார்க்குறாங்க, கடுமையான காய்ச்சல். தாயும் தந்தையும் தொட்டு பார்க்குறாங்க, நெருப்பு மாதிரி கொதிக்குது. அந்த கவலை அவங்களால தாங்க முடியல. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களால் அதை தாங்க முடியல. அவனை எழுந்து பார்க்குறாங்க, ஆஹா, அப்புறம் சரியான காய்ச்சல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வர்றாங்க, என்னாச்சு ஆயிஷாவுக்கு? கடுமையான காய்ச்சல் யா ரசூலுல்லாஹ். உடனே சொல்றாங்க, அம்மையார் சொல்றாங்க, யாரு உம்மு ருமான் சொல்றாங்க, எந்திரிச்சு ரசூலுல்லாஹ்வுக்கு மரியாதை கொடு. முடியாது அப்படிங்கிறாங்க. முடியாது, ரசூலுல்லாவே என்னை தாய் வீட்டுக்கு போக சொன்னாங்கல்ல, நான் ஏன் எந்திரிச்சு மரியாதை கொடுக்கணும்? உரிமை போராட்டம். என்னுடைய கணவர் தான், என்னை நம்பாம இருந்திருக்கணும், என்னை நம்பி இருக்கணும். அப்போ ஆயிஷாட்ட சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆயிஷா நீ பாவம் செஞ்சிருந்த நீ தௌபா செஞ்சிரு அப்படிங்கிறாங்க. உடனே நபிட்ட சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் வந்து இப்ப சத்தியமிட்டு சொல்லிடுவேன், நான் நிச்சயமா இதை நான் செய்யலை அப்படின்னு சத்தியமிட்டு சொல்லிடுவேன். ஆனாலும் இதை நீங்க நம்பணும். இதை நம்பாம போனீங்கன்னு சொன்னா அது பெரிய வேதனையா போயிடும். அதனால நான் வந்து இதை சொல்ல, நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்னன்னு சொன்னா, யூசுஃபுடைய தந்தை என்ன வார்த்தையை சொன்னாங்களோ அந்த வார்த்தையை நான் இப்ப சொல்றேன். ஃபஸபுருன் ஜமீல் வல்லாஹுல் முஸ்தஆன் அலா மா தசிஃபூன். அழகிய பொறுமையை நான் மேற்கொள்றேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அவற்றை விட்டு அந்த விஷயத்திலே அல்லாஹ்வை பாதுகாவலனாக உதவி செய்யக்கூடியவனாக நான் கருதுகிறேன் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அப்ப அந்த அம்மையார் சொன்னாங்க, உம்மு ருமான் தன்னுடைய மகளுக்கு என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, ஏம்மா ஆயிஷா, உன்னை போன்ற அழகான பெண்மணி இந்த ஊர்ல பார்க்க முடியாது. அது மட்டுமல்ல, நபியை ஒரு பாக்கியமான ஒரு கணவரா நீ பெற்றிருக்கிற, நீயோ அதிகமான சக்களத்திகளை கொண்டவளாக இருக்கிறாய், அழகும் அந்தஸ்தும் உனக்கு இருக்கிறது, சக்களத்திகளும் அதிகமாக இருக்கிறார்கள். ஊர் உலகத்துல உன்னை மாதிரி ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய எந்த பெண்ணா இருந்தாலும் இப்படிப்பட்ட சோதனை வரதான் செய்யும், நீ கவலைப்படாத. எவ்வளவு அறிவுபூர்வமான ஒரு உபதேசம் பாருங்க. உன்னைய மாதிரி அழகு இருந்தாலும் அந்தஸ்து இருந்தாலும் பொறாமைகள் தானா வரும்.
அது மட்டுமல்ல, பொறாமை கொள்வதிலே முன்னிலை வைக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் சக்களத்திகள். அப்ப அதிகமான சக்களத்திகள் இருக்கும்போது அவங்க குடும்பத்தார் இருக்கதானே செய்வாங்க. இப்ப அந்த குடும்பத்திலிருந்து பிரச்சனைகள் வரும். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துல அப்படி வரல. எல்லா சக்களத்திகளுமே என்ன செஞ்சாங்க, ஆயிஷாவை புனிதமானவங்க தான் சொன்னாங்க, யாருமே மட்டப்படுத்தி பேசல, அது வேற விஷயம். ஆனா அவங்க சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தையை பாருங்க, எவ்வளவு அழகான ஆறுதல் வார்த்தையை பாருங்க. அப்போ தாய் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னா, மகள் எவ்வளவு பெரிய ஒரு சிரமமான ஒரு நிலைமையில இருந்தாலும் அவர்களை கணவனோடு இணைத்து வைப்பதற்கு, அந்த அன்பை விட்டு நீங்காமல் இருப்பதற்கு உபதேசம் தான் செய்ய வேண்டும். அந்த உபதேசம் செய்கின்ற விஷயத்திலே படிப்பறிவு இல்லாத அந்த அறியாம அந்த அந்த மாதிரியான காலத்துல கூட உம்மு ருமான் என்ற ஒரு பெண்மணி சொன்ன இந்த வார்த்தை, இந்த உபதேசம் ஒரு அறிவுபூர்வமான உபதேசம் என்பதை நாம் பார்க்கிற போது உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளவு தெளிவான சிந்தனை உடையவர்களாக, தூர நோக்கு உள்ளம் படைத்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை விளங்க வேண்டும். கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே ஹிஜ்ரி ஆறாவது வருஷம் என்று சொல்லப்படுகிறது அல்லது ஒன்பதாவது வருஷம் என்று சொல்லப்படுகிறது, அன்னை அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். வஃபாத்தாகின்ற நேரத்தில் ஹிஜ்ரி ஆறு என்று சொல்லுகிற போது சில சரித்திர ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்ட அந்த சம்பவத்தை ஒரு ஒரு மையமாக கொண்டு அவருடைய உள்ளம் பாதிக்கப்படுகிறது. உம்மு ருமான் தாய்மையினுடைய உள்ளம் பாதிக்கப்படுது. அதே நிலைமையில என்ன செய்யறாங்க, நோய்வாய்ப்படுகிறார்கள். அதே கவலையில தான் மூத்தா போனாங்க. ஆனால் அல்லாஹு தாலா இந்த சோதனையின் மூலமா சொல்லும் போது இது ஒரு ஷர்ருன்னு நீங்க நினைக்காதீங்க, இது ஹைருன்னு அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல சொல்லிட்டு அல்லாஹ் பத்து வசனங்களின் மூலமாக அன்னை ஆயிஷாவினுடைய பெருமையை பத்தி அல்லாஹ் பேசுறான். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இந்த இட்டு கட்டப்பட்ட சம்பவத்தின் மூலமாக ஹைரு தான் கிடைச்சதே தவிர ஷர் அல்ல. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மட்டுமல்ல, நபிக்கு வாக்கப்பட்ட எந்த மனைவியாக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் இந்த சம்பவத்தின் மூலமா சிறப்பு கிடைச்சது. இறந்ததுக்கு பின்னால் நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. அந்த அம்மையாருடைய கபருக்குள்ள இறங்குறாங்க. இறங்கி அல்லாட்ட கபருக்குள்ள இருந்து துவா செய்யறாங்க. அல்லாஹும்ம லம் யகுஃப அலைக மா லகீத உம்மு மா லகியத் உம்மு ருமான் ஃபீக வ ஃபீ ரசூலிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த உம்மு ருமான் அல்லாஹ்வுடைய பாதையிலும் ரசூலுடைய பாதையிலும் எவ்வளவு சிரமங்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்பதை யா அல்லாஹ் நான் அறிவேன் யா அல்லாஹ். எனவே இந்த அன்னையாருக்கு எந்த விதமான அச்சமும் இல்லாமல் இந்த கபரை நீ விசாலமாக்குவாயாக அப்படின்னு துவா செஞ்சாங்க. நபியினுடைய துவாவை கொண்டு அந்த கபரு எவ்வளவு பெரிய ஒரு செழிப்பை உண்டாகி இருக்கும் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். சுவன பூங்காவாகவே மாறி இருக்கும். அப்போ கடைசி நிலையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவாவுக்கு உரிய பாக்கியசாலியாக மாறிய ஒரு பெரும் பாக்கியம் இந்த அன்னையாருக்கு இருந்தது. அந்த அன்னையாருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, மன் சர்ரஹு அன் யன்துர இலா இம்ராத்தி மினல் ஹூரில் ஈன், சொர்க்கத்து ஹூருல் ஈன்களில் ஒருவரை இந்த பூமியில் நடமாடுவதை நீங்க பார்க்க ஆசைப்பட்டால் ஃபல் யன்துர் இலா உம்மி ருமான், உம்மு ருமானை பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. இதுவே ஒரு அழகான சுப செய்தியை சொல்கிறது. உம்மு ருமான் ஒரு சொர்க்கவாதி என்பதை சொல்கிறது.
அல்லாஹு தஆலா இந்த வரலாற்றின் மூலமாக சிறந்த படிப்பினைகளை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இவர்கள் அடங்கியிருக்கக்கூடிய இடமும் ஜன்னத்துல் பக்கியாகும். மதீனாவிலே தான் அடங்கியிருக்கிறார்கள், ஜன்னத்துல் பக்கியிலே அடங்கியிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா இந்த வரலாற்றின் மூலமாக சிறந்த பாடங்களை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கன் வர்சுக்னா இத்திபாஅஹு வ அரினல் பாத்தில பாத்திலன் வர்சுக்னா இஜ்தினாபஹு. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم.
நல்லா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.